வணக்கம் friends, welcome to J C Builders. நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஜேசி பில்டர்ஸின் சார்பாகவும் உங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை வாழ்த்துகிறேன். நேற்று இரவிலிருந்து நமக்கு வாழ்த்துகள் வந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து இது வரைக்கும் நம்மக்கிட்ட பேசினவங்க, பேசாதவங்க, முகத்தை பார்க்காதவர்கள், முகமறியாத நண்பர்கள் எல்லாருமே வாட்ஸ்அப்பில் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் திரும்பவும் வாழ்த்துக்களை சொல்கிறேன். நம்முடைய காலண்டர் ஜேசி பில்டர்ஸ் காலண்டர் வந்து நம்ம வருஷந்தோறும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். தூரமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கறது கொஞ்சம் வாய்ப்பு இருக்காது. அருகில் இருக்கிறவர்கள், பக்கத்தில் சிவகாசி, சாத்தூர் போன்ற பக்கத்தில் இருக்கிறவர்கள் ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் தேவைப்பட்டால் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அல்லது நீங்கள் நேரடியாக நம்முடைய ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தினுடைய காலண்டர் வந்துவிட்டது. இந்த வருஷம் உங்களுடைய கட்டுமான முயற்சிகள் எல்லாவற்றையும் என்கிட்ட சொல்லுங்கள். உங்களுடைய ஒருவேளை நீங்கள் இனிமேல் தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கா, அதை குறித்த ஆலோசனைகள் உங்களுக்கு நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். ஈவினிங் தினமும் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கட்டுமான சம்மந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறேன். கேளுங்கள், தாராளமாக கேளுங்கள். ஓகே, வேறு டவுட் இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.